நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா டெஸ்ட் மேட்ச்சில் எந்தெந்த அணிகள் முதல் பத்து இடங்களில் இடம் பிடிச்சிருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். பத்தாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஜிம்பாப்வே அணி கிட்டத்தட்ட ஏழு மேட்ச் விளாண்டுருக்குறாங்க. இதில் இரநூத்தி இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்பதாவது இடத்துல பங்களாதேஷ் டீம் இருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ஆயிரத்தி நூற்றி முப்பத்தோரு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க. எட்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் இருபத்தெட்டு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏழாவது இடத்துல ஸ்ரீலங்கா இருபத்தி ஏழு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி இருபத்தி மூணு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க. ஆறாவது இடத்துல பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் டீம் இருக்குது. இருபத்தஞ்சி மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி முந்நூற்றி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. அஞ்சாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து டீம் இருக்கிறாங்க. இருபத்தாறு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தோரு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க. நாலாவது இடத்துல பார்த்தீங்கன்னா சவுத் ஆஃப்ரிக்கா டீம் இருக்கிறாங்க. இருபத்தோரு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ரெண்டு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து டீம் இருக்கிறாங்க. நாற்பத்தி மூணு மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தோரு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா டீம் இருக்கிறாங்க. முப்பது மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. மூவாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்துக்கிறாங்க. முதல் இடத்துல பார்த்தீங்கன்னா இந்தியா டீம் இருக்கிறாங்க. இருபத்தொம்போது மேட்சஸ் விளாண்டுருக்குறாங்க. மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி நாலு பாயிண்ட்ஸ் எடுத்துருக்குறாங்க.